எல்லாருக்கும் வணக்கம் என்னோடய தமிழில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க அது முதல்ல சொல்லிடுறேன் ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த ரோல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சலஞ்சிங்காக தான் இருந்தது ஆனால் இது இவ்வளோ அழகாக வந்திருக்கேன்னா அது டைரக்டர் மானக்ஜே சார் நல்லா தான் அண்ட் தேங்க்யூ சார் அப்புறம் எல்லாரும் தேட்டரில் வரும்போது அதை தியேட்டர் போய் பார்க்கணும் நல்லா இருந்தா ரிவ்யூஸ் எல்லாம் கொடுக்கணும் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அடுத்து நாம் அழைக்கிறோம் கைமேரா கதையில் தன் நடிப்பால் ரசிகர்களை வெகுவாக கவரவுள்ள நடிகர் தாரை கிருஷ்ணன் அவர்களை பேச அழைக்கிறோம் கதை சரிங்களா அது என்னன்னா இப்போ எல்லாருக்குள்ளே ஒரு ந முன்னாடி பார்த்தா எல்லாரும் நல்லவங்களா தெரிவாங்க அவங்க உள்ளுக்குள்ளே எவ்வளோ வந்து இது இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் கொடுமையான ஒரு கேரக்டர் அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கும் அது அவங்கக்கிட்ட வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க ந நடிச்சுட்டு நடிச்சுட்டே இருப்பாங்க ஆனால் சில ஒரு செட்டன் டைம்லேயும் அது எப்போவுமே உள்ளுக்குள்ளே இருக்காது அது வெளிப்படையா த வந்துடும் அந்த ஒரு அழகான ஒரு காட்சியை சார் வந்துட்டு தெளிவாக புரிய வச்சுருக்காங்க இந்த கதையில் ஸோ அப்படி தான் மனி மனிதங்களை யார் எப்படின்ட்டு ஜட்ஜ் பண்ண முடியாது எல்லாருக்குள்ளே ஒரு மிருகம் இருக்கும் அந்த மிருகத்தை எத் எடுத்து காட்டியிருக்காங்க இந்த படம் பார்த்து நீங்கள் வெளியில் வரும்போது உங்களுக்கே தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கீங்க அப்புறம் வந்துட்டு நம்ம சார் பற்றி சொல்லி ஆகணும் அவங்க பார்க்கும்போது ஆக்சுவலி டேலண்டட் நிறைய டேலண்டடு அவங்க கூட பேசும்போதே தெரியும் அவங்க இவ்வளோ டேலண்ட்ச்சு இவ்வளோ டேலண்ட் இருந்து ஏன் இன்னுமே அவங்க க்ரோத் வரலை ஏன் இன்னும் அவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் அவங்க எடுத்துகிட்டு வரலன்ட்டு பிகாஸ் அவங்க ந நல்லா நடிப்பு அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடையாது ஒன்றுமே தெரியாத திறமை இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த இதில் வாய்ப்பு இருக்குது ஏன்னா அவங்களுக்கு காசு பணம் பின்ன அதனால தான் எல்லாமே ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க ஆனால் வாய்ப்பு இருக்கவங்க எப்போவுமே கீழே தான் இருக்காங்க கிட்ட கிட்ட இந்த படம் இது எல்லாமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாது சார் மாணிக்கியம் சார் வந்துட்டு என்றைக்கும் வந்து க்ரோ அப் ஆகிருக்கணும் ஏன்னா அவங்க தெரியுமே அவங்க இது அவங்க கஷ்டம் மட்டும் தான் இங்கே ஒரு கொண்டு வந்திருக்கு காசு பணம் மற்ற எதுவுமே கிடையாது ஸோ முடிஞ்சவளுக்கு இந்த படமே தியேட்டரில் மட்டும் பாருங்கள் முடிஞ்சவளுக்கு எல்லோரையும் சப்போர்ட் பண்ணுங்கள் மீண்டும் மீண்டும் நம்மளை மாதிரி ஆர்டிஸ்ட்டுங்க நம்மளை மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்கும் நீங்கள் தெளிவாக வைங்க ஸோ இதுதான் ஒரு ஜான தேங்க்யூ ஸோ மச் எவ்ரிபடி தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் காயம் கண்டால் நான் கலங்கியது இல்லை என்றுமே நான் வீழ்வதும் இல்லை காலங்கள் என்னை கைவிடும் போதும் வாழ்வை வெல்வேன் என்றே நம்பினேன் என்ற நம்பிக்கை வரிகள் தந்த பாடலாசிரியர் கவி கார்கோ அவர்களை பேச அழைக்கிறோம் இவர் சிரித்தால் நம் இதயம் சிரிக்கும் பாலில் விழுந்த பளிங்கு போல இவரின் பேச்சு உடையும் இடையும் ரசிகர்களை ஒருகணம் மறக்க வைக்கும் ஸ்குவாஷ் அழகு புயல் கோமல் ஷர்மா அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா அண்ட் மீடியாவில் உட்காந்துட்டுருக்கிற ஜாம்பவாங்கலை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு குரல் தான் வந்து ஞாபகம் வருது குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்தோறும் அதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே மேலேக்கு மேலே போயிட்டுருக்கும்போது நிறைய நியூ கமர்ஸ் வந்து வந்துட்டு ஓகே ஸோ ஒருத்தே ஒருத்தங்க வந்து ரொம்ப கிரேட் லீடராக இருக்க முடியுது ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து அவங்க கிரேட்டாக இருக்கிறது மட்டும் போதாது கூட இருக்கிறவங்கள கூட அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் அவங்க கிரேட் லீடராக இருக்க முடியும் ஒரு க்ரோ கிரேட் ஹியூமன் பீனாக இருக்க முடியும் ஸோ இன்றைக்கி நான் பார்க்குறேன் இது வந்து புது முகங்கள் எல்லோருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க மாணிக்கம் சார் என்ன நல்லா தெரியும் அதோட ஒரு ஒரு உதாரணம் வந்து ஜான் சார் எல்லா யங்ஸ்டர்ஸும் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க சப்போர்ட் பண்ண நிறையா பிஆர்ஓஸ் மேனேஜர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது இன்னைக்கு எல்லோரும் மீட் பண்ணேன் எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக வந்துட்டு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க அண்ட் மேடையில் உட்காந்துட்டு இருக்கிற ஜாம்பவாங்கல்ல கமா சார் ரெண்டும் சார் பற்றி சொல்ல போனோன்னா எப்படி ஒரு ஏன்னோ எவ்வளோ அக்கம்ப்ளிஷ் பண்ணியிருக்காங்க லைஃப்பில் ஆனால் ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து சப்போர்ட் பண்ணணும் ஸோ இந்த ஒரு குரல் தான் எனக்கு மைண்டில் வந்தது இருக்கும் ஸோ இது இதுலேருந்து ஒரு இந்த இந்த ஈவெண்ட்லேருந்து எடுத்து போகிற ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து உதவியாக இருக்கணும் ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃப்ரெஷ் டீம் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாருமே வர ஃப்ரெஷ் முகங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்கும் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் என் சொசைட்டிக்கும் ரொம்ப ஹெல்தியான விஷயம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் என்னை எப்படி சப்போர்ட் பண்ணிங்களோ ப்ரெஸ் அண்ட் மீடியா வேண்ட் ஐ வாஸ் அ ஃப்ரெஷ் ஃபேஸாக வரும்போது அண்ட் இன்னைக்கு இங்கே நிற்க வச்சுருக்கீங்க அதே மாதிரி இந்த யங்ஸ்டர்ஸை வந்து கூட சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் நமஸ்காரம் அன்னிவாருக்கும் வணக்கம் இந்த தினம் ஒரு ரொம்ப ஸ்பெஷலான தினம் ஆஸ் எ பர்ஃபார்மர் கெட்டிங் திஸ் கைண்ட் ஆஃப் Opportunity that doesn't come often in the movie, in the character, uh, it has given something into me. English from the first day of the shoot till now, I only tried to stay honest. இந்த ட்ரெய்லர் கிளிம்ஸ் ஒரு பெரிய ஸ்ட்ராங் தியேட்டருக்கு வரப்போகிறது ஆஃப்டர் கம்மிங் அவுட் ஆஃப் த தியேட்டர் ಓಕೆ ಓಕೆ ಕೈ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದ್ದೀವಿ ಮೂವಿ ಎಲ್ಲರೂ ಬಂದು ಥಿಯೇಟ್ರಿಗೆ ನೋಡಬೇಕು ತಮಿಳುನಾಡಿಗೆ ಬಂದು ಮಾಡಿದ್ದೀವಿ ರೀಸೆಂಟಾಗಿ ನಮ್ಮ ಶಿವರಾಜ್ ಕುಮಾರ್ ಸರ್ ಇಲ್ಲಿಗೆ ಬಂದಿದ್ದರು ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸ್ ಆಗಿ ತಮಿಳಲ್ಲಿ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ ಸೋ ನೆಕ್ಸ್ಟ್ ಸಿನಿಮಾದಲ್ಲಿ ನಾನು ತಮಿಳಲ್ಲಿ ಮಾತಾಡೋದಕ್ಕೆ ಟ್ರೈ ಮಾಡ್ತೀನಿ ಇನ್ನೊಂದು ಸ್ವಲ್ಪ ದಿನದ ಮಟ್ಟಿಗೆ ಇನ್ನೊಂದು ಸಿನಿಮಾ ಈಗ ಆಲ್ರೆಡಿ ಪೂಜೆ ಆಗಿದೆ ಬೆಳಗ್ಗೆ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಬೇಕು ಅಂತ ಅಂದ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ ಸೊ ಈ ಕೈಮೇರ ಅನ್ನೋದು ಒಂದು ಸರಿ ನೀವು ಥಿಯೇಟ್ರಲ್ಲಿ ನೋಡಿದ ತಕ್ಷಣ ಆಚೆ ಬಂದ ಮೇಲೆ ಆ ಒಂದು Thank you, thank you, thank you, thank you, sir. Thank you. அடுத்த படத்தில் தமிழில் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கீங்க வாழ்த்துக்கள் அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் நன்றி அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் சமூகம் பார்க்க விரும்பும் கதைகளை தன் படைப்புகள் மூலம் தொடர்ந்து கொடுத்து வருபவர் படம் வெளிவரும் முன்பே மிகுந்த பரபரப்புடன் ஏற்படுத்திய ஹபீபி பட இயக்குனர் மீரா கதிரவன் அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லோருக்கும் வணக்கம் எனக்கு இந்த விழாவுக்கு வர வரைக்கும் டைட்டிலே தெரியாது ஹீரோ அது படத்தில் நடித்து எமோஷ்னலாக அவரால் பேச முடியல நான் எனக்கு இங்கே என்ன பேசுகிறதே தெரியல ஜான் என்னோடய படத்துடைய பிஆர்ஓ ஜான் வந்து பல படங்களுக்கு கூப்பிட்ருக்காரு ஒவ்வொரு படமுக்கும் வர முடியாது இந்த படத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னார் இயக்குனர் மோனிக் ஜெயின் தமிழ் சேலம்ங்கிறாரு நான் பேர் நார்த் இந்தியன் நேம் மாதிரி இருக்கேன் என் படத்தில் நடித்த ஹீரோ ஜெய் ஜெய் ஆ ஓ என் இனிஷியல் என்ன ஓகே இப்படி தான் பல நேரம் மாட்டிக்கிறவன்ட்டு ஹீரோ படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் தமிழ் சினிமாவில் எப்போவுமே திறமையானவங்களுக்கு எப்பவுமே இடம் உண்டு அதனால் வந்து இங்கே வந்து திறமையானவர்களுக்கு இடம் இல்லைன்னு ஃபீல் பண்ண வேண்டாம் கொஞ்சம் தாமதமாகும் அதுக்கு நிறைய பேர் உதாரணம் இருக்காங்க நடிகர்கள் இருந்து இயக்குனர்களேருந்து எங்களுடைய சங்கத்துடைய மிக முக்கியமான ஆர் உதயகுமார் சார் ஆகட்டும் அதுக்கு பெரிய உதாரணங்கள் எந்த பின்னணியும் இல்லாமல் வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கிறது ஸோ இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் லிரிக் டைரக்டர் இந்த படத்துடைய டிஓபி எடிட்டர் படத்தில் ஒர்க் பண்ண எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஜான் உங்களுக்கு ஜான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜானுக்கும் வாழ்த்துக்கள் நன்றி பேர் தெரியாதவர்களுக்கும் பெருமைப்படுத்தி பேசுபவர் பேரரசு அவர்கள் தன் இருப்பிலும் முதல் ஆளாக தன் குரலிலும் வந்து நிற்பவர் சிறிய படங்களுக்கும் பெரிய படங்களுக்கும் வாழ்த்து சொல்ல வந்திருக்கும் இயக்குனர் சங்க பொதுச் செயலாளர் பேரரசு அவர்களை ஏதேனும் சில பரபரப்பாக பேசி இந்த படத்தை எடுத்துச் சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் தொகுப்பாளனிய கவிதா மேடம் ரொம்ப அழகா தெளிவாக பேரரசு மாதிரி இல்லாமல் தமிழ் பேசக்கூடியவர் பிகினிங்கில் கன்னடத்தில் பேசுகிறாங்க கரடம் தானே ஆமாம் எனக்கு சாட்சியம் அனுப்பிச்சு கவிதா தானா இல்லை பேங்களூர் இறக்குமதியா அப்படின்ட்டு ஒரு டவுட்டு இவ்வளோ அழகாக கன்னடம் பேசுகிறாங்களே இல்லை இடையில கமலாசன் சாருக்கு சின்ன பிரச்சனை வந்துடுச்சு அதில் பயந்து போய் கன்னடம் கற்றுக்கிட்டாங்களா ஏகப்பட்ட கேள்வி ஆனால் அதுக்கப்புறம் தமிழில் கொஞ்சம் பேசி நான் தமிழிச்சு தான் அப்படின்ட்டு நிரூபிச்சிட்டாங்க கதாநாயகன் நீங்கள் அமைதியாக இருந்தாலே அழகு பேசணும் அவசியமும் இல்லை அவருக்கே தமிழில் பேசுகிறதா இங்கிலீஷில் பேசுகிறதா இல்லை தமிழ்நாட்டில் வந்து கன்னடம் பேசுனா தப்பாக போயிருமா இத்தனை கொஸ்டின் தமிழர்கள் வந்து அப்படி இல்லை நீங்கள் எதை பசங்க ரசிப்போம் நாங்கள் கன்னட மிஸ் ரசிப்போம் தெலுங்கு மிஸ் ரசிப்போம் மலையாளம் பேச ரசிப்போம் எங்களுக்கு மொழியே பிரச்சனை இல்லை தமிழர்கள் மாதிரி பெருந்தென்மையால் யாருமே இல்லைங்க இங்கே திறமை தான் முக்கியம் எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்கணும் அவ்வளோதான் ரஜினி பிடிச்சி போச்சுன்னா நாங்கள் சூப்பர்ஸ்டாக கொண்டாடிப்போம் சரோஜதி பிடிச்சி போச்சுன்னா கன்னட க்ளீனாக பட்டம் வைப்போம் நாங்கள் வைப்போம் தைரியம் வைப்போம் கன்னட க்ளீன்ட்டு நீ ஆ கன்னட பைங்கி அவர் தேவராஜர் கட்ட வச்சுருக்காரு அவங்களுடைய சி அந்த காலகட்டம்ல நம்ம சிம்ரன் குஷ்புனா கட்ட சொல்லுவோம் பானுமதி சரோஜதினா அவர் என் பட்டம்லாம் கட்ட சொல்லுவார் என்னண்ணா கன்னட கன்னட பைங்கிலி நீங்கள் அங்கேயே நாங்கள் எங்கள் தமிழை பொண்ணு பண்ண நடிக்க வைக்க அனுப்புகிறோம் நீங்கள் தமிழ் பைங்கி இங்கே பட்டம் ஒப்பீங்களாவது நாங்கள் ஒப்புவியா ஒப்போம்லண்ணா ஆமாம் கன்னட கட்டளை நாங்கள் நல்லா வைப்போம் சொல்கிறேன் நீங்கள் வந்து பயப்படக்கூடாது ஹீரோ வந்து நீங்கள் நீங்கள் கன்னடத்துலேயே பேசிக்க அழகா பாருங்கள் நீங்கள் இங்கிலீஷில் பேசும்போது இங்கே யாரும் கைதட்டலை ஆனால் கன்னடம் பேசும்போது அங்கே எல்லோரும் கைதட்டோம் அதான் அதுதான் தமிழர்கள் தமிழ் திரும்ப சொல்லிட்டே போகலாம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இது வரைக்கும் தமிழில் தான் உலகத்தின் முதல் தமிழ் சொல்லி கொடுத்துறாங்க எங்களுக்கு இருந்தால் தெலுங்கு போச்சு சொல்லி கொடுத்துட்டாங்க தமிழில் இருந்தால் மலையாளம் உருவானதும் சொல்லி கொடுத்துட்டாங்க இருந்தால் கன்னடம் உருவாச்சும் சொல்லி சொல்லி கொடுத்துட்டாங்க இதெல்லாம் வரலாறுன்னு நாங்கள் நம்பிட்டு நம்புகிறோம் கன்னடம் வேற தமிழ் வேறனா ஓகே எங்கள் ஆர்க்குமெண்ட்டும் பண்ண மாட்டாங்க நாங்கள் எங்கள் நம்பிக்கை சொல்கிறோம் கன்னடத்துக்கும் தமிழ் சம்பந்தம் இல்லை யார் ஆர்குமெண்ட் பண்ணுறாங்களா யாராவது நீங்கள் அப்போ அப்படி ஒரு நம்பிக்கை தான் நீங்கள் நம்பிக்கைங்க எங்கள் நம்பிக்கை இப்படி கடல் ஊற்றி இருக்கிறேங்கிறான் ஒருத்தர் போஸ்ட்டு அது அவங்க நம்பிக்கை இல்லைங்கிறது இருக்குங்கிறது இன்னொரு நம்பிக்கை அது மாதிரி இங்கே தமிழ்மண்ணில் மொழிக்கும் கலைக்கும் சம்பந்தம் இல்லை உங்களை வரவேற்கும் வாழ்த்துக்கள் போதுமா கே மேடம் கண்டென்ட் போதுமா அதுக்கு அவர் இருக்கார் நான் சொல்கிறேன் எனக்கு வந்து தமிழே சரியாக தெரியாது நான் ஒத்துக்குறேன் ஆனால் எங்கள் தலைவர் இருக்கார்ல ஏற்கனவே சார் தலைவர் தமிழோட கன்னடம் அழகாக பேசுவாங்க உண்மை நான் உங்களுக்கு சொல்கிறேன் உண்மை இல்லையா நான் பார்த்துருக்கேன் பெங்களூரில் இங்கே நான் கன்னட பட்சி பார்த்ததில்லை ஆ ஆமாம் ஆமாம்மா அங்கே பெங்களூர் போயிட்டு ரூட்டை கேட்குறோம் நான் எப்பட்ரா கேட்குறேன் அப்படியே கன்னட கவிதம்பரு பேருது அவன் டிரைவர் மேலான் அவரை விட மேல அவர் நல்லா பேசுகிறார் கன்னடத்தில் பெங்களூரில் இருக்கிற டிரைவரை விட இவர் அவர் திருத்தார் அப்படி பேசக்கூடாது என்னடா அது அப்போ அந்தளவுக்கு கற்று வச்சுருக்காரு ஏன்னா அவர் நினச்சிருக்காரு இங்கேயும் இங்கேயுமில்லை அங்கேயும் ஒரு எஜமான எடுக்கணும் அங்கேயும் ஒரு சின்ன கொண்டு எடுக்கணும்னு நினச்சி கற்றுக்கிட்டார் நினைக்கிறேன் நீங்கள் அப்புறம் சொல் தனியாக சொல்லுங்க அங்கே நிறையா பேசுவார் இப்போ நான் சொன்னது அழகாக சுருக்கமாக திருக்குறமாக மாதிரி சொல்லிடுங்க கோட்ட எல்லா கேமராவும் அங்கே பேன் பண்ணுங்க சொல்லுங்கள் என்ன நான் பேசி பேசிக்கிட்டு போறேன் வேறு ஆ நீ ஆ ஓகே ஆ புரியுமா ஓகே இல்லை கர்நாடக அதாவது நம்ம பேசினா புரியும் நம்ம பேசுனா அவங்களுக்கு புரியாது அது வேறு விஷயம் நம்ம எல்லா மொழியும் புரியும் அவங்களுக்கு தெலுங்கு புரியும் மலையாளம் புரியும் கர்நடா புரியும் எல்லாம் புரியும் நம்ம பேச அவங்களுக்கு புரியாது இல்லை தான் மேட்ருந்த இந்த படத்து கதைக்கு வருவோம் கைமேராக ஆ அப்புறம் இல்லை இல்லை நாலு பொண்ணு மூணு பொண்ணு வரிசையை உட்கார வச்சுட்டியே அந்த பக்கம் நான் உட்காந்துட்டேன் ஏ முடிச்சு பார்த்தாரு இப்படி பேச்சு வரும் கைமேரா கைமேராக ஏற்கனவே இரண்டு படம் பண்ணவர் படம் மேக்கிங் விஷுவல் எல்லாம் பார்க்கும்போது ஒரு திறமையான இயக்குனர் பண்ண படம்னு தெரிஞ்சிச்சு எங்களுக்கு ஏன்னா ஒரு ட்ரெய்லரை திருளர் திருவிழர் கொண்டு வருங்கிறது பெரிய விஷயம் அது ஏதோ கதை ஒன்று இருக்கு அப்படின்னு யோசிக்க வைக்கிது குழப்பத்தையும் உண்டாக்குச்சு ஆனால் ஒன்று ஒன்று சொல்லி பேசிட்டாங்க மனிதரோ மனிதரோட அணுக்களோடு மிருகத்தோட அணுக்களை சேர்ந்தால் சேர்த்துட்டால் மனிதன் எப்படி மிருகமாகிறான் இங்கே இங்கே மனுஷங்க இருக்காங்க இங்கெங்கே மனுஷங்க இருக்காங்க நூற்றில் தொண்ணூறு பேர் தான் இருக்கும் அப்போ ஏற்கனவே தான் இருக்கும் இதில் வர நீ மிருகத்தோட அணுக்கில் சேர்த்திங்கன்னா என்னது அவங்க நாடு இப்படி உருப்படும் ஏற்கவே சாத்தான்குளத்தில் பார்த்துட்டோம் அங்கே லாக்அப் மட்டும் நடந்துச்சு அங்கே ஏற்றிட்டு வாங்கி கொள்ள இருக்குது அடித்து அடித்து கொண்டாங்க இல்லை அவங்க உடம்புல மிருகத்தோடு ஏற்றிட்டு வாங்கி கொடுக்கு இப்போ திருப்பணும் கொண்டே விட்டாங்க அடிச்சே கொண்டு விட்டாங்க நகை திருநானா திருடலையா அந்த அந்த பொண்ணு கொடுத்தது பொய்ப்புகாரா இல்லை உண்மையா அதெல்லாம் அடுத்த விஷயம் அதெல்லாம் வந்து விசாரணையில் வரும் என்னதான் இருக்கட்டுங்க ஆ அடித்தா கொண்டுருக்காங்கல்ல ஒரு மனுஷனாக இருக்க முடியும் எப்படி மனுஷனாக இருக்க முடியாம அது மிருகங்கள் அந்த மிருகத்தில் போய் எப்படி மிருக அனுக்கெல்லாம் சேர்க்க முடியுமா முடியாது அது மாதிரி இந்த நிறைய பாலியல் பலாத்துக்கெல்லாம் பண்ணுறாங்க கல்லூரிலேயே பண்ணுறாங்க அவங்க மனுஷங்களா அவங்க மிருகங்கள் என்ன ஒன்று நாட்டில் பார்த்தா நிறைய மிருகத்தன்மை அதிகமாக மனுஷன்ட்டு இருக்குது மனிதத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த கதைப்படி இவங்க சொல்கிறாங்க மனுஷனுக்குள்ளே போய் மிருகத்தை பண்ணுறாங்கட்டு ஆனால் சரி மிருகத்துவ மிருகம் உடம்பு இருக்குல்ல மிருக உடம்புக்குள்ள இந்த மனுஷனோட அணுக்களை சேர்த்தா ஓரளவுக்கு மனுஷத்தன்மை வரும் வரலாம் நல்ல மனுஷனோட அணுக்கில் ஆனால் மனுஷனோட இதில் நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் மிருகமாகாம் நாட்டு நடப்பு அப்படிதான் இருக்குது அப்புறம் இந்த படம் பார்க்கும்போது யாரோ குறிப்பிட்டாங்க பெண்கள் ஆணுக்கு நிகரா சார் சொன்னீங்க ஆணுக்கு நிகரான்ட்டு தண்ணி அடிக்கிறது இல்லை தம் அடிக்கிறது இல்லை கஞ்சா அடிக்கிறது இல்லை இதில் தான் ஆணுக்கு நிகராக போட்டு போடுறாங்கன்ட்டு ஒரு விஷயத்தை நம்ம இங்கே நான் இன்றைக்கி நிறைய இடத்துல போதை கலாச்சாரம் அதிகமாகிருச்சு தண்ணி அடிக்கிறது அதிகமாகிருச்சு கஞ்சா வியாபாரமும் அதிகமாகிடுச்சு கஞ்சாவும் குடிக்கிறது அதிகமாகிடுச்சு இங்கே சினிமாக்காரங்க கொஞ்சம் உசாராக இருக்கணும் இங்கே கொஞ்சம் பொறுப்பு பொறுப்பாகவும் இருக்கணும் உஷாராகவும் இருக்கணும் ஏன்னா நாட்டில் எத்தனையோ பேர் தண்ணி அடிச்சுட்டு தேர்வு எடுக்கிறான் தண்ணி அடிச்சுட்டு பூத்து அடிக்கிறான் தண்ணி அடித்து அவ்வளோ அநியாயம் இருக்கான் அது தான் போயிடும் ஆனால் சினிமாக்காரங்க யாராவது எங்கேயாவது தண்ணி அடிச்சுட்டு அந்த ஸ்டில் கிடைச்சா போதும் அது எனக்கு தேசிய பிரச்சனை அது தேசிய பிரச்சனை உலகத்தில் யாருமே தண்ணி தண்ணி அடிக்காத மாதிரியும் சினிமாக்கார மட்டும் தான் தண்ணி அடித்த மாதிரியும் அவ்வளோ ஃபோக்கஸ் ஆயிடும் நடிகர் ஸ்ரீகாந்த் போதை பழக்கத்துக்குள்ள இருந்திருக்காரு ஓகே அதெல்லாம் தவறு தான் அது தவறு கைது பண்ணது சரி விசாரித்தது சரி ஒரே ஒரு கேள்விதான் பல்கலைக்கழகத்தில் ஒரு புண்ண ஒருத்தர் இருக்கார் போலீஸ் அவர் பேசுகிறாருக்கா யாவும் இருக்குமா அளவுக்கு படம் பிடிச்சி அவளை ஃபோக்கஸ் பண்ணாங்களா இல்லை இந்தா திருப்போணத்தில் கொஞ்சம் அடிச்ச கொண்டாங்கள்ல அஞ்சு போலீஸார் கைது பண்ணாங்கல்ல அவங்க ஃபோட்டோ இருக்காது மூஞ்சி அவங்க யாவும் இருக்கா அவங்க வீடியோ யாராவது காட்டாங்க காட்டினாங்களா கொஞ்சம் அடித்த கொண்டுக்காங்க சார் ஏதோ ஒரு எங்கேயோ எடுத்த ஃபோட்டோ தான் நம்மளுக்கு ஃபேஸ்புக்கில் போகிறாங்களே தவிர இது ஒரு பேப்பரில் எதுவும் தனித்தனியாக ஃபோட்டோ போட்டு அவங்க வீடியோ அவங்க அரெஸ்ட் பண்ண வீடியோ போட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் கொடுத்து தள்ளுந்தாங்களே அந்த வீடியோ கூட காட்டினாங்களா காட்ட மாட்டாங்க ஆனால் ஒரு நடிகர் ஒரு போதை பழக்கத்துக்கு போதை இருந்திருக்காருங்க இருந்திருக்காருன்னு ஒரு தீவிரவாதி மாதிரி ஒரு பயங்கரவாதி மாதிரி அவங்களுக்கு கூட அரஸ்ட் பண்ணதில்லை ஜீப்பில் ஏற்றுனது காரில் கொண்டு போகிறது அவ்வளவு நாட்டு நாட்டில் குண்டு வச்சு ஒரு இரநூறு மூவாயிரம் பேரை கொண்டு மாதிரி ஒரு அவ்வளோ பில்டப் போதை பழக்கம் எங்கேயுமே இல்லை போதை பாருங்க ரெண்டாம் ஆயிரம் ரெண்டாயிரம் கோடிக்கு அவங்க கூட சரி அது சில்லு மிளக வந்தது இது வரைக்கும் வித்தான் கூட சில்லு கூட வந்ததில்லை நான் சினிமாக்காரன் அதுக்கு நான் நியாயப்படுத்தலை உஷாராக இருக்கணும் நம்ம கொஞ்சம் உதாரணமாக இருக்கணும் நம்ம இந்த மாதிரி தப்புல மாட்டினா நம்மளை துரோகி மாதிரி காட்டிடுவாங்க இந்த உலகம் காட்டிடும் சினிமாக்காரன மட்டும் ஆனால் தேசத்துறை பண்ணாலும் அப்படி காட்டாது இந்த சின்ன சின்ன தவறு பண்ணவங்களை தேசத்துறை பண்ண அளவுக்கு நம்மளை காட்டிடும் அதனால் சினிமாக்காரெல்லாம் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும் இதில் இது படம் தான் இதில் பெண்கள் வந்து தண்ணி அடிக்கிறாங்க தம் அடிக்கிறாங்க இந்த கதாபாத்திரம் பார்த்துட்டு மறந்துடணும் இதே இது ஒரு நடிகை வந்து எங்கேயாவது பபு தம் முடிச்சு ஒரு சில் கடை கேட்டால் முடிச்சு அவ்வளோதான் ஒரு மாசத்துக்கு வச்சு செஞ்சுடுவோம் அது மாதிரி இந்த இந்த கைமாராங்கிறது சயின்டிஸ்டாக சொல்றீங்க நிறைய அந்த சமூக வலைதளங்களையும் இந்த மாதிரி மிருகங்கள் இருக்காங்க சொல்லுவேன் மிருகங்கள் இருக்காங்க வன்மம் கக்குறது ஒரு படத்தை பார்க்காமலே எப்படி தெரியாமலே அது ஓச்சுறது இது ஒரு நோய் இருக்கு இப்போ வந்துருக்கு இப்போது ரோல் பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்கலன்னா மக்களுக்கே பிடிக்கூடாது நினச்சி வச்சுருது இவங்களுக்கு பிடிக்கல வச்சுங்களேன் மக்களுக்கே பிடிக்கக்கூடாங்கிற அளவுக்கு ரோ ரோல் பண்ணுறது இது ஒரு மிருகம் தான் இதுக்குள்ளே போய் இன்னும் இன்னும் ஒரு நம்ம சேர்த்து ஓ யாரும் படமே எடுக்க முடியாது ரிலீஸே பண்ண முடியாது அந்த அளவுக்கு ஆயிரும் நம்ம இயக்குனர் ஒரு மாணிக் ஜெய் புது முயற்சி இந்த மாதிரி ஒரு ஒரு கண்டென்ட் யாரும் பண்ணதில்லை புது முயற்சி இந்த முயற்சி வெற்றி அடையணும் வெற்றி அடையணும்னா அதுக்காக நீங்கள் மனுஷனுக்கு போய் மிருகத்தோடு சேர்த்து வெற்றி அடிக்காது என்ன மனிதர்களுக்குள்ள நல்ல ஆத்மாக்களோட அனுப்பலஸ் சேர்ப்போம் கொஞ்சம் அந்த மாதிரி அடுத்து ஒரு படம் எடுங்க நன்றி வணக்கம் பேரரசு சார் ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் காலம் கடந்தும் கொண்டாடும் படைப்புகளை தமிழ் சினிமாவில் தனி